உருகி கூப்பிடுங்க அம்மாவை, உள்ளத்தால் கூப்பிடுங்க, சரியா? ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கணும்.
தாயே.
அம்மா கூப்பிட்டு வரலுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி இந்த ஏழை மகளுக்கு இறங்கி வரணும். ஆத்தா ஐஸ்வரி மன நிம்மதியை கொடுக்கணும், மன நிறைவை கொடுக்கணும். ஆத்தா துன்பமே வாழ்க்கை வந்து உட்காந்துருக்க மகளுக்கு சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கணும்.
தாயே.
ஆத்தா எந்த செய்வனே பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு கட்டு அவுத்தரித்தா உன்னால் முடியாத கட்டு எதுவுமே இல்லை. என் தாய் வா, வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா, வாத்தான்னு கூப்பிடுங்க. சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கு தாத்தா ஐஸ்வரி தாய் என்னை பெத்தம்மா ஏழை மகந்து உட்காந்துருக்கல, உன்னை அம்மான்னு கூப்பிடுறது கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்கு.
வாடி தாயே, தாயே வாய் உக்காரு வா, உக்காந்துருக்கு.
ஏன் தாயி வா, அந்த மகளை அம்மான்னு கூப்பிட வை.
ஆமாம்
ஆத்தா ஐஸ்வரி தாய் இறங்கி வரணும். என்னை பெத்தம்மா கட்ட அவுத்தெறிஞ்சிட்டு அந்த மகளை அம்மான்னு கூப்பிட வை.
ஆயிம்மா.
ஆத்தா தாய் வா. ஆத்தா ஐஸ்வரி யார் எதுவும் செய்வன பண்ணாங்களா? இல்லை இறந்தவ வந்து இந்த மகன் மேலே இருக்காங்களா? மாண்டவ யாரும் வந்து உட்காந்துருக்காங்களா?
ஆமாம்,
இல்லை யாரும் எதுவும் மினி இனி அடிச்சிருக்கா? எதுவாக இருந்தாலும் என் தாய்க்கு தெரியும். ஏழை மகவா எந்த செய்வன கோளாறாக இருந்தாலும் சரி, பில்லி சூனியமாக இருந்தாலும் எடுத்து தெரிய வரணும். யார் தாய் அந்த மகளை மிரட்டி வச்சிருக்காங்களா? ஆத்தா ஐஸ்வரி கட்டாவும் தெரியும், உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. அம்மான்னு கூப்பிட முடியாத மக ஆத்தா உன்னை அம்மான்னு கூப்பிட வை.
கூப்பிடணும் கூப்பிடணும் தாயே, கூப்பிடணும்
ஆத்தா ஐஸ்வரி தாயி வா, உள்ள உரிய அம்மான்னு கூப்பிட வை. ஏழை மக கூப்பிட வைத்தா அந்த மகளை.
கூப்பிட வைக்கணும் தாயே.
வாத்தா கட்ட அப்பா வாய் விட்டு கூப்பிடுங்கப்பா, வாத்தான்னு கூப்பிடுங்க.
வாத்தான்னு கூப்பிடுப்பா.
உங்க குரல் கேட்கணும் அம்மாவுக்கு.
ஆ
ஆத்தா ஐஸ்வரி வா, அல்லும் பகலும் தெய்வம்
தாயே பகவதியா,
ஆ
கெதின்னு இருக்க நம்பிக்கையோட இருக்க மகனுக்கு மகளுக்கு வா.
பார்த்தா வந்து நல்லா இருக்குது.
கட்ட அவுத்தரித்தா முடியாத கட்டா என்ன தனி உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க?
தாயே மாரியத்தா
யார் என்ன பண்ணான்னு உனக்கு தெரியாதா தாயி?
ஆத்தான்னு கூப்பிடு, கூப்பிடு ஆத்தான்னு.
யார் செய்வன வச்சிருக்காங்களா? இல்லை பில்லி சூனியமா? ஆத்தா தாயி வா, யார் எதுவும் மிரட்டியிருக்காங்களா? வா, ஏழைக்கு இறங்கி வா, உன்னால முடியாத அவுத்தரித்தா முடியாத கட்டு இல்லை.
தாயே
இந்த மாளுக்கு வரலைன்னா இந்த மாதிரி சத்தியவா கட்டுப்பட்டே இல்லை, இந்த மாளுக்கு கொடுத்த வாக்கு காட்சி வாடி தாய். ஆத்தா ஐஸ்வரி மன உருகி வா, கட்டை அவுத்தெறிஞ்சிட்டு வாத்தா வா. ஆத்தா என் தாய் ஏன் காக்க வைக்கிற வா. எடுத்தறி வச்சவன் யாரா இருந்தாலும் எடுத்தறி.
ஈஸ்வரியா.
வாடி தாயே, 10 ரூபா வந்து இறங்கி நல்ல வாக்கு கொடுக்கணும், வாய் திறக்கணும், ஆத்தான்னு கூப்பிடணும்.
இப்ப இல்லப்பா, முன்னாடி உன் பங்காளி ரத்த சொந்தத்துல சண்டை வந்து ஞாபகம் இருக்கா?
ஆ சொந்தத்தில் முன்னாடி சண்டை.
இப்ப இல்ல, முன்னாடி சொல்றீ, ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ
திரும்ப நடந்திருக்கு.
சொல்லுப்பா ஆயிட்டு.
ஆ நடந்துச்சு.
சண்டை நடந்துச்சா இல்லையா?
ஆ நடந்துச்சு.
அவங்க பார்த்த வேலை என் பிள்ளைக்கு, சரியா? அதுக்கு பின்னாடி இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் மன பக்கத்துல மாண்டாகலாம் ஒரு அரசன், சரியா?
ஆ மாட்டாங்க.
என் பிள்ளை மேல வந்து உட்காந்துருக்க, சரியா?
ஆ
என் பிள்ளைய போட்டு படுக்கிறப்ப அமுக்குது, தெரியுதா தெரியாதா? சொல்லுச்சா இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லைங்க.
ஏத்தா அது மேலே வந்த தெய்வங்க
ம் தெய்வம் விலகி நிற்கிது தாயி.
எதனால இதனால தான் விலகி நிற்குதா?
ம் செய்வனை வச்சிருக்காங்க. என் பிள்ளை குடும்பமே வீணா போகணும்னு வச்சாங்க, சரியா?
ஆ ஆ
அதோடைய பாதிப்புத்தே என் பிள்ளை இன்னைக்கு வந்து மிரட்டி உருட்டி இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு தெற்கும் தெரியாமல் திசையும் தெரியாமல் என் பிள்ளை வந்து ஒரு இடத்துல அமைதியாக இருக்க நிலைமைக்கு இருக்குது.
ம் ம்
சண்டை வந்தப்பே சொன்னாங்க, சரியா? உங்கள் குடும்பம் வீணா போகணும்னு அள்ளி எறிஞ்சாங்க, சொன்னாங்களா இல்லையா?
ம்
சொல்லுப்பா.
அந்த இதெல்லாம் தெரியல.
சொல்லியிருப்பாங்க.
சொல்லியிருப்பாங்க.
சண்டை வந்துச்சா இல்லையா? வந்துச்சுல,
சண்டை
எந்த ஒரு வீட்டில் பிள்ளை போயிருச்சா மாடி வீட்டுக்காரங்க வீட்டுல சண்டையா?
வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. உண்மையா? ம்
அவங்கள பார்த்தா சண்டை ஒரு வருஷம் ஆகலை. யார் இருக்காங்க?
ம்
பூசாரி வீட்டில் யார் சண்டை பிடிச்சி
சொல்லுப்பா. ம் நான் சொல்கிற கேளுத்தா.
சரி. ஆ ஆ நீ சொல்லுக்கா.
சண்டை வந்துச்சு சரியா?
ஆ ஆ
உங்க கூட எவன் சண்டை ஓட்டேன்னா அவன் குடும்பமே இந்த மகளை வீணா போன்னு சொன்னேன்னு சொல்றீல, செய்வன கோளாறு இருக்கு சரியா?
ஆ ஆ
மாண்ட அரசன் இந்த மகன் மேலே வர்றேன் சரியா?
ஆ
இந்த மகளுக்கு கண்ணை இருட்டுன்னா அப்படியே தலை சுத்துற மாதிரி இருக்கும் சரியாத்தா?
ஆ
இருண்டு மாண்ட இருக்கேனா இல்லையா? அந்த பக்கத்தில் அந்த அரச கன்னி மனை வீட்டு பக்கத்தில் ஆண்டேனா இல்லையா?
பக்கத்து வீட்டில் ஒருத்தன் செத்தான்,
மாண்டது உண்டுங்க.
ஏத்தா
இறந்தான் 6, 8, 10 மாதம் ஆச்சு.
மாண்டவ இருக்கியாப்பா இந்த கன்னி மேலே? சரியா? இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய்க்கு வந்து இந்த தாயை சொல்கிற கேளுப்பா.
ஆ
ஆ
செய்வன கோளாறுலே மாண்டவே வந்ததுனாலே இந்த மகன் இன்னைக்கு வாயை போட்டு திறக்க முடியாமல் என்ன பண்ணுதுன்னு இந்த மகளுக்கே தெரியல. ஆனால் உள்ள மனசு நல்லா இருக்க மாதிரி இருக்கு, ஆனால் வாய் வார்த்தை சத்துன்னு வரமாட்டேங்குது. உண்மையா?
ஆமாம்.
ம்
ஆ வாய் பேச.
ஆ வாய் பேச முடியல.
வாய் பேச முடியல சரியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவங்க பார்த்த வேலைதேன்னு சொல்றீ சரியாப்பா? இந்த தாயிட்ட வந்துட்டே இல்லை, இந்த தாய் அந்த பிணியை தீர்த்து வைக்கிறீ. வச்சவன் என்ன பெரியாளா?
ஆ சரிக்கா சரி.
வச்சவன் பெரியாளா?
உனக்கு மிஞ்சினதா
தீர்த்து வைக்கணும்.
ம் என் குடியை, என் பிள்ளை குடியை இன்னைக்கு கெடுத்து என் பிள்ளை இன்னைக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்காத குறைய உட்கார வச்சுட்டாங்க.
இருக்குது. வைத்தியம்
அழுகுது, கண்ணுல கண்ணீர் மட்டும்தான் வருது என் பிள்ளைக்கு சரியா?
ஆமாம், வாய் திறந்து சொல்ல முடியலை,
மார்லையும் தோலையும் அடிச்சுக்குது, வாய் விட்டு அழுக முடியாத குறை என் பிள்ளை.
அழுகுது.
ம் இன்னைக்கு கண்ணீர்ல கண்ணு மட்டும் அப்படியே துடிக்குது என் பிள்ளைக்கு, கண்ணீர் மட்டும்தே.
ம் ம்
நினைக்கிறப்ப நெஞ்செல்லாம் என் பிள்ளைக்கு பொழக்குது சரியா?
ம் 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 ம்
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ, என்ன வர வேணும்னு கேளு. யார் பண்ணுனா அவங்கதேனான்னு கேளு, கேட்டு தெரிஞ்சுக்கப்பா.
ம்.
கேளுப்பா.
பண்ணவங்க யார் சொல்கிறா?
உன் பங்காளிகள் சொன்னி சரியா? உன் பக்கத்து வீட்டில் இருக்காங்களா?
பங்காளியில் பக்கத்து வீட்டில் இருக்காங்க. யார்?
ம்
சித்தி தானே இருக்கா அக்கா?
சரி.
உடம்பங்காளியா ரெண்டாம் பங்காளியா?
ஆ
உடம்பங்காளியில் சண்டை வந்துச்சா இல்லையா?
உடம்பங்காளி இப்போ சண்டை எல்லாம் செட்டியாக இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி சண்டை வந்தது.
3 வருஷத்துக்கு முன்னாடி.
அதே வருஷம் கடந்துச்சுன்னு பற்றினே சொன்னீலப்பா.
ஆ
இப்போ இல்லை வருஷம் கடந்துச்சுன்னு சொன்னீனா இல்லையா?
ஆமாம்,
ஆ
உன் உடம்பங்காளி சண்டை வந்துச்சா இல்லையா?
உடம்பங்காளி சண்டை வந்தது.
அவங்கதேன்னு சொல்றீல்ல, தெரிஞ்சுக்க சரியாப்பா?
ஆ
அவங்க பார்த்த வேலை இருந்தேன்னு சொல்லி நீ நல்லா இருக்கவே கூடாது உன் குடும்பம் கணக்கிலேன்னு சரியா?
ம்.
அவங்க பார்த்துட்ட வேலைதேன்னு சொல்றீல்ல இந்த தாயி, இந்த தாயிட்ட வந்துட்டில்ல.
இல்லை, அவங்க நானே வீட்டோட சண்டை போட்டாங்க.
அப்பா உனக்கு என்ன வர வேணும்னு கேளு. இந்த தாய் நான் நடத்தி வைக்கிறேன்.
எனக்கு பேச வைக்கணும். தாய் அது வாய் திறக்கணும்.
பேச வைக்கணும், அந்த எல்லாத்தையுமே ஒதுக்கணும்.
இந்த தாயிட்ட வந்துட்டே இல்ல, இந்த தாய் உனக்கு வரமாட்டாரு.
ஆ
ஏம்லே நான் பேச வைக்கிறேன் இப்படி.
ஆ
பேசணும்.
அப்பா அவனால முடியாது எதுவுமே இல்லை.
பேச.